Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. B S c, M S c and Post Basic B S c.
அந்த கடலோர கவிதையில் ஒரு டைலாக் வரும், இந்த அலை சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும், டீச்சர் கிளம்பி போயிட்டானாலும். அது மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஷனுக்கு போனீங்கன்னாலும் அந்த ஸ்டேஷனில் எவனையா நாலு பேர் அடிக்கிற சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். என்ன umapathi போலீஸ் எதிர்த்து பேசுகிறானா, திமுகவுக்கு எதிர்த்து பேசுகிறானா? இது வந்து முழுக்க முழுக்க இந்த அரசாங்கத்தோட தப்பு. அது எந்த அரசாங்கம் வந்தாலும் போலீஸ் அடிக்கிறதுக்கு காரணம் போலீஸ் கிடையாது. போலீஸுக்கு வரமுறை இல்லாத அளவுக்கான பரபரப்பாயிருச்சு அப்படின்னோடனே உடனே முதலமைச்சர் உடனே அஞ்சு பேரை சஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்த அஞ்சு பேர் அதை தான் செய்ய போகிறாங்க. இந்த இந்த ஃபீலிக்ஸை அடித்து கொண்டாங்க, ஃபெனிக்ஸ் அடித்து கொண்டவங்க, அது இவர்களுக்குலாம் கண் இல்லையா, காது இல்லையா, பேப்பரில் படிச்சிருக்க மாட்டாங்களா அவங்களாம்?
ஆ ஜெயராஜ் பென்னிக்ஸ் வழக்கும் அப்படிதான் இருந்துச்சு.
அந்த அஞ்சு பேர் போலீஸ் எதிர்த்து பேசுறியா? இப்படி ஒரு மனநிலையே அவர்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. போலீஸ் எதிர்த்து பேசுனா போலீஸ் நான் கடவுளா? தெரியாமலாம் கிடையாது. tamilnadu காவல்துறை முட்டாள் கிடையாது. ஏசி டிசி எல்லாம் யாரையும் பெருசாக அடித்து உருட்டி அவ்வளோ அடிக்க மாட்டாங்க. இந்த காட்டுமிராண்டி செயல்களை செய்வது கீழ்நிலையில் உள்ள காவலர்கள். முதல்ல அடிக்கிறத போலீஸ் நிறுத்தணும். மாட்டை விட கேவலம், மாடை நகர்த்துறதுக்காக ரெண்டு அடி அடித்தாங்கன்னா மா சர்வீஸ் முடிகிறதுக்குள்ள ஒரு பத்து பேரைனாலும் கொன்றணும்னு எவனும் வேலைக்கு வர்றது. யாரும் தவறான குடும்பத்திலேயோ கொலகாரன் குடும்பத்திலேயோ கொலகார மகனோ போலீஸில் சேர்றதில்லை. காரை எதுக்கு நீ தானே ஓட்டிட்டு வந்த, எதுக்கு இன்னொருத்தட்ட கொடுத்த? அந்த பையன்ட காரை பார்க் பண்ண கூட உன்னால் முடியலன்னா எதுக்கு கோயிலுக்கு போன நீ? நீ ஓட்டிட்டு வந்த காரை கொண்டு போய் அப்போ உனக்கு எவ்வளோ தெனா வெட்டாது? நீ என்ன ராஜ பரம்பரையா? பையன் அந்த பையன் எடுத்தானான்றதுலே பெரிய எடுத்திருக்கவே மாட்டான்றது என்னைய பொறுத்தளவு என்னுடைய கருத்து, அது தனிப்பட்ட முறையில் கருத்து. மேலிடத்துலேருந்து ப்ரெஷர் வந்ததுனால அடித்தோன்னு சொல்லி அப்பா கிடையாது, பாவப்பட்ட குடும்பத்தை சேர்ந்த ஒரு பையன், அவன் மேலே எந்த குற்ற வழக்கும் கிடையாது, குற்றம் கிடையாது, அவனுக்கு குடும்பமே கிடையாது பாவம் அந்த பையனுக்கு. பாக்க நீங்கள் வந்து போராட வர்றதே தப்பு. முதல்ல உங்கள் வீட்டில் வந்து சொந்தக்காரர் யாராவது போட்டு இதா தன்மானத்தை இழந்து மேலதிகாரி சொல்லிட்டான்ருக்காங்க அந்த அடிச்சை கொண்டு விட்டாங்க, இவ்வளோ காட்டு மிராண்டியா மாறி இப்படிலாம் ஒரு வேலை நீங்கள் பார்க்கணுமா அப்படின்ற ஒரு கேள்வி. அப்படி நீ மாதம் சம்பளம் வாங்கி நீ குடும்பம் நடத்தி நீ பொழப்பு நடத்தி உன் பிள்ளை குட்டியை படிக்க வச்சு நீ வாழணுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
Taste Daily. Taste the Daily.
Sir வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் பிரதர்.
தமிழ்நாட்டையே வந்து உலுக்கிய ஒரு சம்பவம் தற்போது நடந்துட்டு இருக்கு. அதுக்கான விசாரணை எல்லாம் முடிஞ்சு நீதிபதிகள்லாம் பயங்கரமான ஒரு காட்டமான கருத்துக்களை வந்து பதிவு செய்கிறாங்க. அரசு மேலே நீதிபதிகள் ஒரு அதிருப்தியான நிலையில இருக்காங்க. முதல்ல வந்து இந்த வழக்கோட பின்னணி என்ன சார்? இந்த வழக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க?
வழக்கு என்ன பின்னணின்னா, இப்போ இது வழக்கமாக நடக்கிற வழக்கு தான். இது வழக்கமான ஒரு வழக்காக தான் போலீஸ் பார்ப்பாங்க. என்னையா அடித்தேன், என்னையா ஆச்சு, ஏன் இப்படி போட்டு பண்ணுறீங்க, கையில் காலில் அடித்து மண்டை கிட்டே உடச்சி விட்டுறதை விட்டு விட்டு ஏன் ஏன் இப்படி பண்ணி கழுத்தில் மிதிச்சு கொன்றுறீங்க இல்லையா, இப்படி தான் அவங்க பேசிக்குவாங்க. இது வந்து அன்றாடம் போலீஸ் ஸ்டேஷனில் எல்லா காவல் நிலையத்துலையும் எவனாவது ஒருத்தன் அடிச்சுக்கிட்டே இருப்பான், அந்த சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். அந்த கடலோர கவிதையில் ஒரு டைலாக் வரும், இந்த அலை சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். டீச்சர் கிளம்பி போயிட்டானாலும் இந்த அலையோட சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். யார் தாஸ் காதில் கேட்டுட்டு. அது மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஷனுக்கு போனீங்கன்னாலும் அந்த ஸ்டேஷனில் இப்போ வந்து எவனையா நாலு பேர் அடிக்கிற சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போய் பாருங்கள், இப்படியே வண்டி எடுங்க, இப்படியே ஒவ்வொரு ஸ்டேஷனாக போய் நைஸாக அப்படியே காதை வச்சு கேட்டு பாருங்கள். ஐயோ அம்மான்னு அலற சவுண்டு ஒரு ஆறு ஏழு மணிக்கு மேலே கேட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் போட்டு அடிக்கிறதுன்றது காவல்துறைக்கு வந்து இது வந்து என்னென்னா edappadi ஆட்சி, நீங்கள் இவர் ஆட்சின்னு கிடையாது. உடனே பார்த்துட்டு சில பேர் ஆத்திரத்தில் வருவான், வந்து பார்ப்பான், என்ன umapathi போலீஸ் எதிர்த்து பேசுகிறானா, திமுகவுக்கு எதிர்த்து பேசுகிறானா, அப்போ செம்பு இல்லையா அப்படின்வாங்க. ஆனால் அவங்க எல்லாருக்குமே நம்ம சொல்கிறது இல்லைன்னா, எடப்பாடியாராக இருந்தாலும் சரி, mkstalin அவர்கள் ஆட்சியாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து மோடிஜி ஆட்சியாக இருந்தாலும் சரி, என்னென்னா காவல்துறையினுடைய அடிப்படை பயிற்சி திட்டம் இருக்குல்ல, இதில் மாற்றம் கொண்டு வராமல் tamilnadu காவல்துறை உருப்படவே உருப்படாது அப்படின்றது தான் பேசிக். நீங்கள் வந்து இப்போ இது பரபரப்பாயிருச்சு அப்படின்னோடனே உடனே முதலமைச்சர் உடனே அஞ்சு பேரை சஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்த அஞ்சு பேர் அதை தான் செய்ய போகிறாங்க. புரியுதா உங்களுக்கு? இந்த இந்த ஃபீலிக்ஸாக அடித்து கொண்டாங்க, பண்ணி அடித்து கொண்டவங்க, அது இவர்களுக்குலாம் கண் இல்லையா காது இல்லையா, பேப்பரில் படிச்சிருக்க மாட்டாங்களா அவங்களாம்?
ஜெயராஜ் பெனிக்ஸ் வழக்கும் அப்படிதான் இருந்துச்சு.
அந்த அஞ்சு கொடூரன் படிச்சிருக்க மாட்டானா, பார்த்துருக்க மாட்டானா செய்திகளில்? அப்புறமும் போட்டு வெளியில் வச்சு காவல் நிலையத்தில் வச்சு அடித்தாலும் பரவாயில்ல, வெளியில் வச்சு ஒரு கோவிலுக்கு பின்னாடி வச்சு மாட்டை விட கேவலமாக மாடை கூட அடிப்பாங்க, ஓடுற அளவுக்கு தான். மா மாடை அடிக்கிறது கூட மாடை நகர்த்துறதுக்காக ரெண்டு அடி அடித்தாங்கன்னா மாடு எருமை மாட்டை நகர்ந்துருச்சுன்னா விட்டுருவாங்க, அடிக்க மாட்டாங்க. இந்த மாதிரி காட்டு மிராண்டிகள் செய்கிற செயல்கள், காட்டு மிராண்டித்தனமான செயல்களை யாரும் செய்ய மாட்டாங்க. ஸோ இப்போ நம்ம அதை மட்டும் நம்ம பார்க்கறத விட்டுட்டு என்ன பார்க்கணும்னா, பிற்காலத்தில் இந்த ச இப்போ குறைந்திருக்கு, கடந்த ஆட்சியை விட இந்த ஆட்சி குறைஞ்சிருக்கு, இந்த கட்சி ஆட்சியை விட அந்த கட்சி ஆட்சியில் குறைஞ்சிருக்கு அப்படின்லாம் சொல்லிக்கல, வாயில் வடை சுடலாம், அதெல்லாம் வேற. நீ அடிப்படையை இவர்களுடைய மனநிலையை, காவல்துறையோட மனநிலையை மாற்றாத வரை, மனநிலையை மாற்றணும்னா அவர்களுக்கு அடிப்படை பயிற்சியிலேயே கொடூரன்களாக்கி அவர்களை ஸ்டேஷனுக்கு அனுப்புகிற பயிற்சி இருக்குல்ல, இந்த பயிற்சி தான் சாக வரைக்கும் அவர்களை வந்து தவறான நபர்களாக வச்சிருக்கு. அவன் எல்லாம் நல்ல குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான், யாரும் தவறான குடும்பத்திலேயோ கொலகாரன் குடும்பத்திலேயோ கொலகார மகனோ போலீஸில் சேர்றதில்ல. கொள்ளைக்காரன் எவனா போய் அடித்து பத்து பேரை நம்ம லைஃப் ச ஆட்சி முடி நம்ம வந்து சர்வீஸ் முடிகிறதுக்குள்ளே ஒரு பத்து பேரைனாலும் கொன்றணும்னு எவனும் வேலைக்கு வர்றதில்ல. புரியுதா உங்களுக்கு? என்ன ஆகுதுன்னா ஒரு முட்டாள்தனமான ஒரு ஒரு விதைப்பு அவர்கள் மூளையில் சொருகப்படுது. என்ன அப்படின்னா, அடித்தாதான் பயப்படுவான், போலீஸ்னால் கொடுமையாக நடந்துக்கணும், கொடூரனாக இருக்கணும், கொடுமையாக நடந்து இவனை அடித்தே கொல்லணும், சாவடி அடிக்கணும், இவனை அடித்தா மட்டும்தான் இவன் பயப்படுவான், போலீஸ்னால் அடிப்பாயா, போலீஸ்னால் இப்படின்னு ஒரு முட்டாள்தனமான ஒரு மைண்ட் செட்டு காலங்காலமாக இருந்துக்கிட்டு இருக்கு. சரியா? இப்போது அதாவது என்னென்னா ஒரு ஸ்டைல் வச்சுருக்காங்க. இது எவன் கண்டுபிடிச்சான், பிரிட்டிஷ்காரன் கண்டுபிடிச்சதா இல்லை பிரிட்டிஷ்காரனுக்கு அப்புறம் இவங்க கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல. இதுக்கு முன்னாடிலாம் கிடையாது. மன்னராட்சிக்கு அடுத்து பிரிட்டிஷ்காரன் ஆட்சி வந்துடுது. பிரிட்டிஷ்காரன் ஆட்சி முடியும் போது இந்த இதில் வந்துடுறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நீ ஸ்டேஷனுக்கு போனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணம் இல்லை, எவன்லாம் எவனை அடிப்பாங்க அப்படின்னா செல்வாக்குள்ளவனை தொட மாட்டாங்க. செல்வாக்கு பெரிய பணம் படத்தை காசு தர்றேன்னா தொட மாட்டாங்க, எவனையும் அடிக்கவே மாட்டாங்க. பெரிய பணக்கார பார்ட்டி. இப்போ இந்த பத்து பவுனுக்கு இந்த காட்டு மிராண்டிகள் அஞ்சு பேர் அடிச்சிருக்காங்க, அடித்து ஒரு பையனை கொன்னே விட்டாங்க. அந்த பையன் எடுத்தானான்றதுலே பெரிய எடுத்திருக்கவே மாட்டான்றது என்னைய பொறுத்தளவு என்னுடைய கருத்து, தனிப்பட்ட முறையில் கருத்து இது.
ஆமா, இவ்வளோ அடி வாங்கினா உண்மையை எப்படி இருந்தாலும் உளறி.
இல்லை உண்மையே அப்படி கிடையாதுங்க.
ம்,
அந்த ரெண்டு லூசு நாய்ங்க யாருன்னு பார்க்கணும். ஒரு ரெண்டு பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாளுங்கல்ல, இவளை யார், இவளோட பின்னணி என்னன்னு பார்க்கணும். நீ வந்து ஸ்கேன் எடுக்க போகிற, ஸ்கேன் எடுக்க போனால் நகையை எடுத்து வச்சிடுற. சில பேர் அது வீட்லேயே வச்சுட்டு வந்துருக்கலாம், அது தெரியாது. பல பேர் ஸ்கேன் எடுக்க போகும்போது தான் அம்மா நகையை கழட்டுக்குமா, தோடெல்லாம் கழட்டிருக்குமா, மோதிரத்தை கழட்டுக்குமா, வாட்சை கழட்டுங்கன்னு வாங்கி கழட்டிருக்கலாம், ரைட்டு. பின்னாடி வச்சுக்க இந்த காரை எதுக்கு நீ தானே ஓட்டிட்டு வந்த, எதுக்கு இன்னொருத்தட்ட கொடுத்த? அந்த பையன்ட காரை பார்க் பண்ண கூட உன்னால் முடியலன்னா எதுக்கு கோயிலுக்கு போன நீ? நீ ஓட்டிட்டு வந்த காரை கொண்டு போய் அப்போ உனக்கு எவ்வளோ தெனா வெட்டாது? நீ என்ன ராஜ பரம்பரையா? ஏய் தம்பி இங்கே வா, அந்த காரை கொண்டு நிறுத்துன்ற மாதிரி எல்லாம் பண்ணியிருக்க நீ. ஆ ஓட்ட தெரியாதுன்னு கே ஓட்ட தெரியும்னியா? சரி, ஓட்ட தெரியாமல் எடுத்து இப்போ நகையே கொல்ல போலையா, காரை எடுத்து செவுத்துல டம்முன்னு அடிச்சிட்டாங்க, என்ன பண்ணுவ நீ? அவனை போட்டு தானே பிரச்சனை பண்ணுவ. அப்போ உனக்கு அவ்வளோ திமிரா? நீ வந்து காரை கொண்டு போய் உன்னால் இவ்வளோ நாள் தூரம் ஓட்டிகிட்டு வந்த ஆள், நீ போய் பார்க்கிங் பண்ண முடியல அப்படின்னா உனக்கு என்ன அவ்வளோ திமிரான்ற ஒரு கேள்வி வரும். ரெண்டாவது, நகையை நீ வச்சிருக்க அப்படிங்கும்போது இன்னொரு ஆள்கிட்ட எப்படி வண்டியை கொடுத்த, அது ஓட்ட தெரியாதவன்ட்ட அப்படின்னு ஒரு கேள்வி காவல்துறை கேட்டிருக்கணும். புரியுதா உங்களுக்கு?
அதை தவிர்த்துட்டாங்க. அதை காவல்துறை
என்ன ரெண்டாவது, காவல்துறை எந்த லிமிட்டில் நீ வாங்கி, இப்போ காவல்துறை எல்லா இடத்துலையும் கொடுத்தா நீ இப்போ கம்ப்ளைண்ட்டை வாங்கிடுவியா? திருப்புவனத்தில் நடக்கிற ராம்நாட்டில் கொண்டு கொடுத்து கொடுத்தா வாங்கிடுவீங்களா? தேனாம்பேட்டையில் நடத்துல கோயம்பேட்டில் கொண்டு கொடுத்தா வாங்கிடுவீங்களா? நீங்கள் எதுக்கு வந்து அங்கேருந்து போலீஸ் வந்தான், இந்த காட்டு மிராண்டிகள் எதுக்கு அங்கேருந்து வந்தான்னு ஒரு கேள்வி இருக்குது. ஸோ இவர்களை கூட்டு வந்து அப்போ அடித்து கொள்வதற்காகவே அடியாளாக காவல்துறையை பயன்படுத்தி இவங்க கூட்டு வந்திருக்காங்க. அப்போ ஏதோ ஒரு ஐஏஎஸ் அதிகாரி உத்தரவிட்டிருக்கா, அவர் வந்து சொல்லியிருக்கிறதுனால மேலிடத்துலேருந்து ப்ரெஷர் வந்ததுனால அடித்தோன்னு சொல்லி இப்போ அடிப்பட்ட காவல்துறை இப்போ கைது செய்யப்பட்டிருக்க அந்த காட்டு மிராண்டிகளோட குடும்பம் சொல்லுது.
போராட்டம் நடத்துறாங்க.
ஏன்னா அதில் ரெண்டு விஷயம் கே மேலதிகாரி சொன்னால் நீ என்ன வேணாலும் செஞ்சிருவியா நீ? மேலதிகாரி அப்போ நீ வேலை பார்க்கல, உனக்கு சம்பளம் வாங்கல, நீ கவர்மெண்ட் ஸ்டாஃப் கிடையாது, நீ எதிர்த்து கேட்க மாட்ட. சரி, போலீஸில் ப்ரோட்டோகால் படி எதிர்த்து பேச முடியாது, உத்தரவுக்கு இப்போ அடி பண்ணிவன் தான் காவல்துறையில் இருக்கவங்க, கீழே இருக்கிற ஆட்கள். யோ அடியான்னு அதுக்காக எது வேணாலும் செய்ய, பொண்டாட்டியை கொல்லியான கொண்டுருவியா நீ? இல்லை உன் மகனை கூட்டு வந்து அடித்து கொல்லியான கொண்டுருவியா நீ? மேலிட உத்தரவை கீழ்ப்படிதல் தான் வந்து இராணுவமாக இருந்தாலும் எது செய்யலை செத்துமடி தான். ஒரு பாகிஸ்தான் பார்டரில் போகிறீங்க, மேஜர் மே மேஜர் வரார், உங்கள் முன்னாடி ஒரு கேப்டன் போயிட்டுருக்காரு, அவர் வந்து அவுல்தாரா சுடியா அப்படின்னா கேள்வியே, சார் என்ன சார் பாகிஸ்தான்கார மாதிரி தெரில சார், சார் என்ன சார் எருமை மாட்டை போய் சுட சொல்கிறீங்க அப்படிலாம் கேட்கக்கூடாது. ஃபயர் அப்படின்னா சுட்டணும், அதுதான் ஆர்மி. ஏன்னா அந்த எருமை மாடு ஏதாவது கன்னி வெடியில் கால் வச்சிருக்கலாம், அது தலைவனுக்கு தான் தெரியும். தலைவன் உத்தரவு கீழ்ப்படிவர் தான் இராணுவம், காவல்துறை எல்லாமே. அதுக்காக தலைவன் எது சொன்னாலும் பொண்டாட்டியை கொல்லுன்னா கொன்றுவியா நீ? அது இருக்குல்ல, வித்தியாசம் இருக்குல்ல. இப்போ ஒரு மேஜர், ஆர்மி மேஜர் இருக்கார், தம்பி நாளை காலையில் பாகிஸ்தான் போய் ஆர்மியோட சண்டை போட போகிறோம், படையெல்லாம் கிளம்பி எல்லா துப்பாக்கிலாம் எடுங்க, வர வெளில பொண்டாட்டியை ரெண்டு சுட்டு சுட்டு விட்டு வந்துரு, வீட்டில் படுத்துருக்கவன் நாலு பேர் சுட்டு வந்துரு, நம்ம போகலான்னு போயிடுவேன் நீ. அப்போ வந்து கொடூரத்தனமாக காட்டு மிராண்டித்தனமாக அதாவது காட்டுமிராண்டி காலத்துக்கே போயிருக்காங்க. இது பல ஸ்டேஷன்கள் நட எல்லா ஸ்டேஷன் இல்லை, பல ஸ்டேஷன்களில் இன்று வரை இப்போது வரை இந்த செகண்ட் வரை நடந்துட்டு நடந்துட்டு இருக்கும் ஸ்டேஷனுக்குள்ளே. அடிப்பதற்கு இவர்களுக்கு எப் இவர்கள் எப்போ இந்த காட்டுமிராண்டித்தனத்தை விட்டு வெளியில் வராங்களோ அப்போ தான் இந்த நாடு முன்னேறிய நாடாக, ஜனநாயக நாடாக மாறும்.
சரி, இப்போ இந்த புகார் கொடுத்தது வந்து ஒரு வயதான ஒரு மூதாட்டியும் அவங்களுடைய மகளும் தான், சிவகாமிங்கிற பேரை. இப்போ இந்த வழக்கு விசாரணையில அவங்க ஏன் சார் சேர்க்கப்படலை? எஃப்ஐஆர் இல்லாம ajithkumar வந்து அடிச்சு துன்புறுத்தி சாவடிச்சிருக்காங்க. இவங்களை வந்து அம்மா நகை இவர் எடுக்கலங்கிறாரு அப்படின்னு அவங்கள கூப்பிட்டு ஏன் விசாரிக்கல? நீங்க வீட்டுல இருக்கா ஏன் இந்த கோணத்துல காவல்துறை பார்க்கல? இதுக்கு பின்னாடி என்ன இருக்குங்கிற ஒரு கேள்வி வருது.
இல்லை, அதை தான் நான் சொல்கிறேன். நீ வந்து அடியாளா போலீஸா?
ஏன்னா அந்த அம்மா
உங்களுக்கு எல்லா விதமான ரைட்ஸும் இருக்குது, உங்களுக்கு உரிமை இருக்குது. காக்கி சட்டை போட்டிருக்கீங்கன்னா நீங்கள் அந்த அதிகாரி உங்களை வேலைக்கு சேர்க்கல, நீங்கள் உங்கள் உடல் தகுதி மனத்தகுதியெல்லாம் தாண்டி தான் நீங்கள் அந்த வேலைக்கு சேர்ந்து ஒரு நாள் எக்ஸ்பீரியன்ஸில் வந்திருக்கீங்கல்ல. உங்களுக்குன்னு சொந்த அறிவு வேணாமா? எது எல்லா எல்லா இடத்தாலும் மேலதிகாரி சொல்லிட்டானா செஞ்சிருவீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி. ஸோ அதுதான் நம்ம என்ன சொல்கிறோம்னா, இந்த காட்டுமிராண்டி செயல் இன்னும் பத்து வருஷம் இன்னும் இருபது வருஷம் அந்த ஆட்சி மாறினாலும் சரி, விஜய் ஆட்சிக்கு வந்தாலும் சரி, அஜித் ஆட்சிக்கு வந்தாலும் சரி, நயன்தாரா ஆட்சிக்கு வந்தாலும் சரி, இது தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா அடிப்படையில் மாற்றம் செய்யவில்லை. அதை எந்த அரசுகளும், ஜெயலலிதாவாக இருந்தாலும் சரி, கலைஞராக இருந்தாலும் சரி, கலைஞர் காவல்துறையில் நிறையா மாற்றங்கள் கொண்டு வந்தார், ஜெயலலிதா கொண்டு வந்ததில்லை. காவல்துறை முந்தி என்ன பண்ண எண்பதுகள்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டு வந்து ஒன் செவன்ட்டி ஃபைவ் கேஸ் போடுவாங்க. ரோட்டில் போகிறவனெலாம் பிடிச்சி சும்மா நடந்து போகிறவனை அதை ஒழிச்சார் கலைஞர்.
லுங்கி கட்டிட்டு மூணு பேர் என்ன
இப்போ மூணு பேரை போனாங்கன்னா கூப்பிட்டு அவங்க மேலே ஆளுக்கு செவன்ட்டி ஃபைவ் எழுபத்தஞ்சு ரூபா ஃபைன் போட்டு விட்ருவாங்க. ரெண்டு என்ன தெரியுமா எஃப்ஐஆர் எழுதுவாங்க. எனக்கு எனக்கு தெரிஞ்சு நான் படித்து கொண்டிருக்க காலத்தில் கிரிதரன் ஒருத்தர், ஏன்னா அவர் வந்து ரெண்டு பேர் எம்ஜிஆர் படத்தை கதை பேசிகிட்டு இருக்காங்க சைக்கிளில் நின்றுட்டு. போலீஸ்காரன் வந்து போயா என்ன என்ன நான் தான் இருங்க பேசிகிட்டு இருக்கேன் இந்த போயிடுறேங்க, போலீஸ் எதிர்த்து பேசுகிறேன். இப்படி ஒரு மனநிலை அவர்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. போலீஸ் எதிர்த்து பேசுனா போலீஸ் நான் கடவுளா எதிர்த்து பேசு என்ன எதுன்னு தெரியல. அவர்கள் மனநிலை மைண்ட் செட் அப்படி
இப்ப இப்ப யதார்த்தமா அந்த வார்த்தைகள் நடக்குது சார். இப்ப
இப்போ இல்லைங்க, நான் சொல்கிறது எண்பதுகளில் சொல்கிறேன். உடனே கூட்டு போய் என்ன பண்ணிட்டாங்கன்னா, திரை போஸ்டரை பார்த்து ஆபாசமாக பேசி கொண்டு வந்து ரெண்டு பேர் மேலே வழக்கு போட்டாங்க, செவன்டி ஃபைவ் கேஸு. அவங்களை மதிக்கலைன்றதுக்காக சொன்னவனே போலையா, சைக்கிள் அடியா போயான்னு சொன்னவனே போலையா. ஸோ இந்த மாதிரியான ஒரு மனநிலை இவர்களுக்கு இருக்குல்ல. இந்த மனநிலையில் இருக்கக்கூடிய இந்த அழுக்கை அகற்றினா மட்டும்தான் காவல்துறை சுத்தமாகும். அதாவது நீ சராசரி மனிதன் இந்த மனிதர்களை காப்பாற்றுவதற்கு, இந்த மக்களை காப்பாற்றுவதற்கு, அவர்களை பாதுகாப்பதற்கு, அவர்களுக்குள்ள பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு, அவர்களை தேடி வரக்கூடிய ஒரு இடம் தான் காவல்துறை. அதில் வந்து எப்படின்னா ஒரு பண்ணையார் மாதிரி தான் ஒவ்வொரு காவல்துறை அதிகாரி. அப்படி தான் பார்க்கணும் நம்ம. இப்போ அந்த காலத்தில் கிராமத்தில் போய் பண்ணையார்ட்ட முறை முறையிடுவாங்க, ஐயா என் பொண்டாட்டிக்கு எனக்கு பிரச்சனையான்னு. என்ன அவர் என்ன பண்ணுவார், உடனே சப்பு சப்புன்னு அரைஞ்சிருவாரா? பண்ணையார் அவன் பெரிய ஆயிரம் ஏக்கர் இடம் வச்சுருந்துருப்பான், அவன்கிட்ட தான் எல்லாம் கூலியாளாக வேலை பார்ப்பாங்க. அவங்க செய்கிற குடும்பம் கூலி கொடுக்க மாட்டான், இதுதான் பண்ணுவான், இல்லை வேறு வேறு வழியில் போயிடுவான். எவனையும் தாக்குனது கிடையாது. பண்ணையார் காலத்திலேயே, கொடூரமான காலத்திலேயே, வாடா குப்பா நீ இப்படியாடா பண்ண சப்பு அட்றா அவனை அப்படி இல்லை. தவறு செய்திருந்தால் வேணால் கொடூர தண்டனை கொடுத்து வந்துருப்பாங்க, சவுக்கால் அடி இவன் அதுக்கும் அவங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு தான் ஜனநாயகம் வருது. ஸோ ப மரத்தடி பஞ்சாயத்தில் கூட ரெண்டு குற்றம் ரெண்டு பேர் குற்றம் செஞ்சுட்டான்னு அந்த காலத்தில் கொண்டு போய் நிறுத்துனீங்கன்னா உடனே அடிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அவங்களை கேட்குறதுக்கே ஆள் இல்லாத காலத்துலேயே அடிக்க மாட்டான். மன்னராட்சி காலத்துல இப்படி பண்ண மாட்டான். வரலாறே இல்லை. இந்த மாதிரி பதிவுகள் மிக மிக குறைவு. பொதுமக்களை தாக்கிட்டான் காவலர்கள் மன்னரை பார்க்க போன இடத்துலன்னு மன்னராட்சி காலத்தில் இது மாதிரி நடந்ததில்லை. இந்த கொடூரன்கள் இப்போ வந்து இதே ஜனநாயக காலத்தில் உலகம் எங்கேயோ போயிட்டுருக்கு. மனிதரை மனிதன் போட்டு கட்டையை வச்சு அடித்து இவனா எப்படி குடும்பம் நடத்துகிறான், இவன் குடும்பம்லாம் எங்கே இருக்குது, யார் இவனுக்கு குடும்பம் இல்லையா, சொந்தக்காரங்க இல்லையா?
இப்போ அந்த புகார்ல நேற்று கூட அந்த அம்மா பேட்டி கொடுத்துருந்தாங்க, சிவகாமிங்கிறவங்க, நாங்கள் சந்தேகம்தான் அந்த பையன் மேலே சந்தேகம்னு தான் சொன்னோன்னு சொல்லிட்டு இப்போ அவங்க விளக்குறத பார்க்குற முடியும்.
இல்லை, எல்லாத்துக்குமே காரணம் அந்த ரெண்டு பேர் தாங்க. காவல்துறையோட விசாரணை வந்து என்னென்னா, ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறீங்கன்னா அவங்கள முதல்ல தீவிர விசாரிக்கணும். நீ அதிகாரி எவனோ ஃபோன் பண்ணுறான், ஐஏஎஸ் அதிகாரி ஃபோன் பண்ணி இந்த இது என்ன இந்த என்ன பிடிச்சி கொடு அப்படின்னோடனே, அம்மா வாங்கம்மா என்னம்மாச்சு பத்து பவுனு யாரம்மா சொல்கிறீங்க, இவனா, ஏ அவனை தூக்கிட்டு வாயா அப்படின்னு போட்டு துவ துவ துவைச்சிருக்காங்க.
இல்லை சார், இப்போ இந்த வழக்குல எல்லாருக்கும்
அடி தாங்க முடியாம அவன் அந்த அங்கே இருக்கீங்க பாவம், அவன் அவன் மேலே எந்த குற்ற வழக்கும் கிடையாது, குற்றம் கிடையாது, அவனுக்கு குடும்பமே கிடையாது. பாவம் அந்த பையனுக்கு அப்பா கிடையாது, பாவப்பட்ட குடும்பத்தை சேர்ந்த ஒரு பையன்.
இல்லை, அதனால தான் டார்கெட் பண்ணியிருக்காங்க போல.
இல்லை அதுதான் அதாவது அதான் போலீஸ் யாரை அடிப்பான்னா, நீங்கள் வந்து யாரும் கேட்க ஆள் அதில் ஒரு டைலாக்லாம் வரும், அடித்தா யாரும் கேட்க ஆள் இல்லாத அனாதை பயலன்ற மாதிரி.
ம் நாதி இல்லாத
அந்த மாதிரி இந்த பையன் வந்து அப்பாவும் இல்லை யாரும் இல்லை, அவன் தம்பியும் கூப்பிட்டு அடிச்சிருக்காங்க பாருங்க, சம்மந்தமே இல்லாமல். வீட்டில எல்லாம் போய் செக் பண்ணியிருக்காங்க அதுக்குள்ளே போய். ஸோ காவல்துறையை வந்து இந்த ஆங்கிளில் போனதுக்கு நீ வந்து இப்போ தொலைச்சியா, முதல்ல வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தியா, அந்த நகையை எங்கே வச்ச, காரில் வச்சியா இல்லை கீழே கீழே போட்டியா?
அதுதான் சார் இப்போ என்னன்னா, இப்போ எல்லாருமே பெரும்பாலும் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, இப்போ நம்ம காவல் நிலையத்துக்கு சாதாரணமாக ஒரு புகார் கொடுக்க போனாலே ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டாங்க. இவங்க சொல்ற புகார் சந்தேகங்கிற ஒரு பேர்ல தான் சொல்றாங்களே தவிர இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் நீ ஏன் கொடுக்கணுங்கிற ஒரு கேள்வி வருது.
இல்லை ஒருத்தனை அடிச்சு கொள்றாரு. அது நான் என்ன சொல்கிறேன்,
அதுதான் ஒரு ஸ்பெஷல் டீம் வந்து அடிச்சு சாவடிக்கணும்னா அரசியலோட தலையீடு எதுவும் இருக்குமாங்கிற ஒரு சந்தேகம் இருக்காங்க.
அரசியல் தலையீடு இல்லாத ஐஏஎஸ் அதிகாரி யாரோ ஃபோன் பண்ணாருன்றாங்க. ஸோ சரி ஐஏஎஸ் அப்போ நீ என்ன அடியாளா போலீஸா? I A S officer I P S officer phone பண்ணி சொன்னால் நீ எவனை வேணாலும் போட்டு அடிப்பியா, அடிச்சுக்கோ சாகிற வரைக்கும் அடிப்பீங்களா? அப்போ நீங்கள் என்ன போலீஸா இல்லை வந்து அப்போ ரோட்டில் இருக்க ரவுடிக்கும் எச்சக்கலை பயலுக்கும் உனக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? ரோட்டில் உள்ள எச்சக்கலை ரவுடி இருக்கான்ல, அடியாள் கூப்பிட்டா வருவான், டீ வாங்கி கொடுத்தா அவன் நடுறான்னா அவனுக்கும் உனக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? ஸோ அந்த அளவுக்கு வந்து காவல்துறை இவ்வளோ மோசமாக போயிருச்சா அப்படின்னு பார்க்கணும். இதுக்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஆட்சி ஆட்சியாளர்கள், அது edappadi யாக இருக்கட்டும் இல்லை ஒரு mkstalin, அதை அவர்கள் வந்து என்னென்னா இப்போ அவர்களை எங்கே இருந்து பார்க்கணும்னா இது ரெண்டு விதமாக பார்க்கணும். ஒன்று என்னென்னா காவல்துறை ஏன் இப்படி கொடூரமாக நடந்துக்கிறது அப்படிங்கும்போது அந்த உத்தரவு விட்டான் பார்த்தீங்களா ஒருத்தன், யாரோ ஃபோன் பண்ணி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண, அது யாருன்னு சொல்லி அவன் மீது நடவடிக்கை எடுக்கணும். அப்போ தான் வந்து எல்லாருக்கும் பயம் வரும். நம்ம போய் ப்ரெஷர் கொடுத்தோம்னா நம்மளே தூக்கி நாளைக்கு உள்ளே வச்சுருவாங்க.
ஒரு எக்ஸாம்பிளா ஏதாவது ஒரு தண்டனை
அந்த ஒரு அந்த ஒரு விஷயம் ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, காவல்துறையினர் வந்து ஆரம்பத்திலே அவர்களோட ட்ரைனிங்கே தப்பாக இருக்குது. உடற்பயிற்சி இந்த பயிற்சி வேறு. அவர்களை கொடுமைப்படுத்தி டார்ச்சர் பண்ணி ஒருத்தன் வந்து போலீஸில் போய் சாதிக்கணும், நம்ம லஞ்சம் வாங்கக்கூடாதுன்னு தான் ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு இளைஞர்களும் காவல்துறையில் வந்து சேர்றாங்க. அந்த பயிற்சியின் போதே அவர்களை நாசப்படுத்தி, அவர்களை கொடுமைப்படுத்தி, லீவு தராமல், ஒரு மனுஷனாகவே நடத்தாமல், இதெல்லாம் ட்ரைனிங். அது என்னையா ட்ரைனிங்? இது என்ன ட்ரைனிங்? ஒருத்தன் லீவு தராமல் அவனை சாவடிச்சு, அவரை சொன்னால் கூட இது பண்ணாமல் அவனை கொடுமைப்படுத்தி டார்ச்சர் படுத்தி, இந்த காலேஜிலலாம் வந்து இது ராகிங்னு வாங்கி அதெல்லாம் ஒழிக்கப்பட்டு விட்டு, அந்த ராகிங் மாதிரி தான் ஒவ்வொரு காவல்துறை தம்பிகளும் அண்ணன்களும் அதை கடந்து தான் வந்து. ஏன்னா அடுத்து இருங்க, அது பாருங்க, சட்டம் வரணும் இல்லைங்க.
நிறைய வலுவான சட்டங்கள் வரணுங்கிறீங்க. ம்.
முதல்ல பயிற்சியை இப்போ உங்களை கூப்பிட்டு ஏன்னா உங்களுக்கு ஒரு பயிற்சி கொடுக்குறோம், இப்போ ஒரு இது இப்போ ஒரு ஆங்கரிங் பயிற்சி கொடுக்குறோம். பயிற்சி கொடுக்கும்போது நீங்கள் வாங்க, இப்படி கேளுங்க கேளுங்க, இந்த இதை பாருங்கள், இந்த டிவியில் பாருங்கள், இந்த கேள்வி இப்படி கேட்கலாம், இதில் இப்படி கேட்குறாங்க பாருங்கள், இதுதான் பிரச்சனைன்னு சொன்னால் ஓகே, புரியுதா உங்களுக்கு? உங்களை வந்து நெறிமுறைப்படுத்துகிறேன், கரெக்ட் டயத்துக்கு போகணும் அப்படின்றக்கா. இப்போ உங்கள் கேமராமேனாக இருக்கார், கரெக்ட் டயத்துக்கு வர்றது இல்லைன்னு வந்தவொடனே உங்கள் ஓனர் பிடிச்சி ரெண்டு பேர் ரெண்டு குத்து அடிக்கிறது, சப்பு சப்பு, எதுங்க அடிச்சிங்கன்னா அப்போ தான் நீ ஒழுங்காக வருவ அப்படின்றது. திடீர்னு எடுத்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு கழுத்தை பிடிச்சி நெரிச்சு ரெண்டு அறை விடுறது, என்னையா கேள்வி கேட்குறேன், என்ன எப்படி இருக்கு இதை அப்படி ரிவர்ஸில் ஆகி அதோட ஓனர் காலி. புரியுதா உங்களுக்கு? ஸோ என்ன இதுக்குன்னு சொல்ல, எந்த தொழிலாக இருந்தாலும் என்ன உங்களுக்கு என்ன பயிற்சி கொடுக்கணும், எனக்கு என்ன பயிற்சி கொடுக்கணும், ஏன்னா அது இல்லாமல் இப்போ என்னைய போட்டு அடிக்கிறான்னு, ஐயோ என்னையா அவன் கேள்வி கேட்டிருக்கேன், நீ வேறு ஏதோ பதில் சொல்லிகிட்டு இருக்க, ஒழுங்கா சொல்லியா அப்படின்னா எப்படி அது கரெக்டாக வரும்?
இல்ல அந்த பேசிக் சரியில்லை. ம். ம்.
இப்படி தான் போலீஸ்க்கு பயிற்சி கொடுக்குறாங்க. லீவு கேட்டால் கொடுக்குறது கிடையாது, அவங்கள டார்ச்சர் பண்ணி சோறு ஒழுங்காக போடுறது கிடையாது, நல்ல உணவு கிடையாது, நல்ல மனநிலை கிடையாது அவங்களுக்கு. இப்படி இருக்கும்போது இப்படி டார்ச்சர் பண்ணி அனுப்பும்போது கிடைக்கிறவனை வச்சு சாவடிக்கிறது தான் அவர்களுடைய.
இப்ப சமீபத்துல அந்த தற்கொலைகள் கூட காவல் காவல் காவலர்கள் அதிகமா பார்க்க முடியுது.
பல பேர் தற்கொலை பண்ணியிருக்காங்க. தற்கொலை லிஸ்ட் எடுத்தீங்கன்னா பெரிய அளவில் போயிட்டுருக்கு. அப்போ ஒருத்தர் வந்து ஆர்வமாக ஒரு இளைஞன் காவல்துறையில் சேர்ந்து இந்த தேசத்துக்காக இது பண்ண, அந்த ஊருக்காக நம்ம சேவை செய்யணும், ஒரு பெரிய காவல்துறை அதிகாரியாக இருக்கணும்னு வர்றவனை நாதாரி ஆக்கி விடுறது யார்?
உயர் அதிகாரிகள்.
இப்போ ஏ ஆரம்பமே அப்படி தான் அபசகுணம் ஆக்கி விட்டுறது.
ம்.
அவளை அடிக்கிறதுக்கு, இது பண்ணுறதுக்கு, டார்ச்சர் பண்ணுறதுல பொழைச்சா போதும்டா அப்படின்ற அளவுக்கு போயிடுது. புரியுதா? தன்மானத்தை இழந்து வந்து மேலதிகாரி சொல்லிட்டான்ருக்காங்க, அந்த அடிச்சை கொண்டு விட்டாங்க, இவ்வளோ காட்டு மிராண்டியாக மாறி இப்படிலாம் ஒரு வேலை நீங்கள் பார்க்கணுமா அப்படின்ற ஒரு கேள்வி. அடுத்தவனை கொன்று அடித்து அவனை டார்ச்சர் பண்ணி ஒரு மனுஷனுக்கு இன்னொரு மனுஷனை போட்டு அடித்து கொடுமைப்படுத்தி அப்படி நீ மாதம் சம்பளம் வாங்கி நீ குடும்பம் நடத்தி நீ பொழப்பு நடத்தி உன் பிள்ளை குட்டியை படிக்க வச்சு நீ வாழணுமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
காவலர்களுடைய குடும்பங்கள் காலையில போராட்டம் பண்ணி அவங்களும் அழுது பேட்டி கொடுக்கறதெல்லாம் பார்க்க முடியுது. ஒரு பக்கம் அப்படி இருக்கு. இன்னொரு பக்கம் என்னன்னா சார், இப்போ பொதுவாகவே சமூக வலைத்தளங்களா இருக்கட்டும், உயர் காவல் அதிகாரிகள், ஓய்வு பெற்றவர்கள் எல்லாம் சொல்லக்கூடிய ஒரு கருத்து என்னன்னா, இந்த உயர் அதிகாரின்னு சொல்லக்கூடிய அந்த நபர் இருக்கார்ல, எஸ்பியா இருக்கட்டும், டிஎஸ்பியா இருக்கட்டும், அடுத்த லெவலில் இருக்கக்கூடிய கேட்டகரி ஹையர் ஆஃபீஸியலாக இருக்கட்டும், இவங்களுக்கான சரியான தண்டனை கொடுத்தா தானே. இப்போ நீதிபதி கூட அந்த கருத்து சொல்லியிருக்காங்க, இப்போ இந்த தண்டனையை சரியான தண்டனை கொடுத்தா தானே அடுத்த முறை இது நடக்காது. ஏன்னா கடந்த ஆட்சியில் ஜெயராஜ் பென்னிக்ஸ் வழக்கு, இப்போ ஸ்டாலினுடைய ஆட்சியில் ajithkumarஉடைய வழக்கு. இப்போ பொதுவாக என்ன விமர்சனம் வருது அப்படின்னா, காவல்துறை வந்து முதல்வரின் கட்டுப்பாட்டில் இருக்கு, அந்த துறையை சரியாக கையாள்வதில் கவனம் செலுத்தலையா ஸ்டாலின்ங்கிற ஒரு கேள்வி வருது.
இல்லை, அதாவது அந்த கேள்வி கேட்க தான் செய்வாங்க, அதுக்கு அவங்க பதில் சொல்லி தான் ஆகணும். ஆனால் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரசுக்கும் க அந்த அரசுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அரசு சம்பவம் நடந்ததுக்கப்புறம் நடவடிக்கை எடுக்கலை. இந்த அரசு உடனடியாக இது பண்ணி கைது பண்ணி உடனடியாக கோர்ட்டுக்கு கொண்டு போய் அவர்கள் மீது அவர்களை கைதும் பண்ணியிருக்கு. இந்த ஒரு ரிலீஃப். ஆனால் அடிப்படையில் ஒரு கட்டி இருக்குல்ல, கேன்சர் கட்டி, அதை அகற்றலைன்னா எந்த ஆட்சி வந்தாலும் காவல்துறை வந்து இப்படி தான் இருக்கும். நீங்கள் மேலதிகாரிகள் பார்த்தீங்கன்னா டிஎஸ்பி ரேங்க்கு மேலே இருக்கவங்க யாரையும் அடிக்க மாட்டாங்க. ஏசி, டிசி எல்லாம் யாரையும் பெருசாக அடித்து உருட்டி அவ்வளோ அடிக்க மாட்டாங்க. அவர்கள் வந்து பய அவர்கள் வந்து இவர்கள் உத்தரவிடுவாயோ கண்டுபிடியான்னு. இவங்க தெரிஞ்ச மெத்தட் என்னன்னா அவனை போட்டு தண்ணியில் ஊற போட்டு அடிக்கிறது. இந்த காட்டுமிராண்டி செயல்களை செய்வது கீழ்நிலையில் உள்ள காவலர்கள் தான். இப்போ தாய்மார்கள்லாம் நம்ம அன்பு தங்கைகள் அக்காக்கெல்லாம் போராடுறாங்க. என் புருஷனை பிடிச்சி போயிட்டாங்க, என் புருஷன் காவல்துறையாக இருந்தார், அவராக அடித்தார், மேலதிகாரி மேலதிகாரி உத்தரவிட்டால் இவ்வளோ கொடூர செயல்களை உங்கள் புருஷனோ உங்கள் தம்பியோ உங்கள் அண்ணனும் செய்ய முடியுமா? உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி உங்கள் சொந்தக்காரர் யாராவது போட்டு அடித்தா விட்டுருவாங்களா? அதை முதல்ல நீங்கள் பார்க்கணும். நீங்கள் வந்து போராட வர்றதே தப்பு. முதல்ல நீங்கள் வந்து காவல்துறையில் தலையிடுறதே தப்பு. இப்படி கொடூரமான வேலைன்னா ரிசைன் பண்ணிட்டு வேறு வேலை வாங்கி கொடுங்க அவருக்கு. நல்லா இருந்த தம்பி இப்படி ஆகிட்டாரு, வீட்டில் அவ்வளோ பாசமாகவும் செல்லமாகவும் வளர்த்தோம், அவ்வளோ நல்ல தம்பி, நீ காவல்துறையில் போய் ஒருத்தனை அடித்து கொள்கிற அளவுக்கு கொடூரனாக மாறிட்டான்னா வேலையை விட்டு வெளியே வர சொல்லுங்கள்.
இப்போ சாதாரணமாகவே இந்த வழக்குகள்லாம் வரப்ப இந்த சஸ்பெண்டு, காத்திருப்பு பட்டியலுக்கு மாற்றம்னு, இதை தவிர்த்து இப்போ திமுக அரசு வேற ஏதாவது நடவடிக்கைகள் எடுப்பாங்களா சார்? எதிர்பார்க்கலாமா?
இல்லை, அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நான் வேறு நடவடிக்கை என்ன எடுக்க முடியும்? இப்போ கைது செய்திருக்காங்க, இப்போ வழக்கு.
இல்லை நீதி நீதிமன்றத்தில் இப்போ அரசு தரப்பே வந்து நீதிபதிகிட்ட சொன்ன விஷயம் என்னன்னா, நீதிமன்றமும் நீதிபதிகளும் திருப்தி அளிக்கும் வகையில எங்களுடைய அடுத்த கட்ட அறிக்கை இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அதுதான் ஒரு அரசு, அதுதான் செய்ய முடியும்.
ம்
ஆனால் இதை தாண்டி இது சாதாரண, அதாவது பழைய அரசாங்கம் இந்த மாதிரிலாம் சொல்லாது, மீண்டும் மீண்டும் போய் பொய்யை தான் சொல்லும்.
இல்லை சார்,
இப்போ நீங்கள் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா வீரப்பன் விவகாரத்தில் போய் பொய் தான் சொன்னாங்க. திருப்பி நீதிமன்றத்துலேயும் போய் பொய் தான் சொன்னாங்க. கொடூரமாக அடித்து கொண்டுவிட்டு இல்லவே இல்லை, அவராக மருந்து குடிச்சு செத்துட்டாருன்னு. ஜெயலலிதா பீரியடில் அப்படி தான் இருக்கும். முழுக்க முழுக்க காவல்துறைக்கு சாதகமாக தான் அரசாங்கம் இருக்கும். ஆனால் இந்த அரசாங்கம் அப்படி இல்லை. தவறு இப்படி நடந்திருக்கு அப்படிங்கும்போது நேரடியாக போய் நீதிமன்றத்தில் நீதிபதிகள் தான் வந்து கடைசி பாதுகாவலர்கள் மக்களுக்கு. அவர்கள் வந்து நேரடி அவர்கள் தான் அந்த அரசாங்கத்தையும் போலீஸையும் கேட்க முடியும். வேறு யாரும் கேட்க முடியும்னு உங்களை பிடிச்சி உள்ள போட்டுருவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீதியரசர்கள் வந்து இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க. மே அதுக்கு வந்து அரசு வந்து பதில் சொல்லியிருக்கு, நடவடிக்கை எடுப்போம், உங்களுக்கு திருப்தி அப்படின்றதே ஒரு பெரிய பாசிட்டிவ் தான். ஆனால் இதில் என்னென்னா இது நீண்ட கால பிரச்சனைக்கு தீர்வு இல்லை. அதை காவல்துறை தான் அண்ணன் தம்பிகளை நம்ம குறை சொல்ல, எல்லாம் நம்ம சகோதரன் தான்.
ஆ அதுதான் சொல்ல வரேன்.
அங்கே போலீஸாக இருக்கலாம், இன்ஸ்பெக்டராக இருக்கலாம், டிஎஸ்பியாக இருக்கலாம், ஐஜியாக இருக்கலாம், அண்ணன் தம்பியாக இருக்கலாம், எல்லாம் tamilnadu ட்டை சேர்ந்த தமிழர்கள் தானே. எல்லாம் ஐஜி வந்து ஆந்திராவில் இதுலேருந்து இப்போ ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்கலாம். ஸோ எல்லாமே நம்மளோட சகோதரர்கள் தான். இந்த பக்கம் இருக்கிறவங்களும் நம்ம எல்லாமே நம்ம ஆட்கள் தான், tamilnadu ட்டை சேர்ந்தவர் தானே. எப்படி ஒரு மனுஷனை இன்னொரு மனுஷன் இவ்வளோ கொடூரமாக அடித்து கொல்ல முடியுதுன்ற கேள்விக்கு அவர்கள் பதில் சொல்லியே ஆக முடியும்.
இல்லை சார், இப்போ எந்த எந்த அரசும் சொல்லாதது, நீங்களும் மூத்த பத்திரிகைகள் பல வழக்குகள் பார்த்துருப்பீங்க.
வேணும்
அந்த மாதிரி இந்த விஷயத்துல ஸ்டாலின் வேற ஏதாவது நடவடிக்கை எடுத்தால் நன்றாக இருக்குமா?
ஒரே ஒரு விஷயம் என்ன பண்ணால் ட்ரைனிங் மெத்தடை மாற்றணும்.
அதான் கேட்குறேன்.
இது எனக்கு பர்சனல் கோரிக்கை அதுதான். ஏன்னா நம்ம இவ்வளோ நாள் பா நம்ம பார்த்து கடந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் பார்த்திங்கன்னா போலீஸ்க்கு கொடுக்கக்கூடிய ட்ரைனிங் இருக்குல்ல, அதுலேயே அவர்களை அவமானப்படுத்தி ஆரம்பத்திலேயே அவர்களை சாவடித்து வெறி ஏற்றி உள்ளே அனுப்புனீங்க அப்படின்னா இந்த நடைமுறை தான் இவர்கள் இன்னும் எத்தனை ஆண்டானால் பின்பற்றுவார்கள். அதில் சைக்காலஜிக்கல் ட்ரைனிங் இருக்கணும்.
குற்றங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த காட்டு மிராண்டி காலத்தில் கவுத்து போட்டு அடிக்கிறதை இன்னும் பண்ணாமல் அந்த குற்றங்களை எப்படி அணுகணும், குற்றம் அதாவது கம்ப்ளைண்ட் கொடுக்குறவங்ககிட்ட கொடுக்குறவங்கள்ட்ட எப்படி பேசணும், அவர்கள்ட்ட என்ன மாதிரியான விசாரணை நடத்தணும். ஏன்னா ஆளுக்கு தகுந்த மாதிரி பேசக்கூடாது. இப்போ நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் எடுத்துட மாட்டாங்க. நம்ம போலீஸ் தெரியாமலாம் எதையும் செய்கிறதில்ல, நல்லா தெரியும். சார் வீட்டில் இருந்து நகை திருடு போயிடுச்சு அப்படின்னு நீங்கள் போய் சொன்னீங்கன்னா ஆயிரம் கேள்வி கேட்டு உங்களையே வந்து சந்தேகத்துக்குள்ளாகி, ஆமாம் இப்படி இருக்கலாம்ல, இப்படி இருக்கலாம், நேற்று கூட அம்மா அப்படின்ற அளவுக்கு எல்லா கேள்வியும் கேட்டு தம்பி நல்லா போய் எங்கேயாவது போய் பாருங்கள் இப்படி தான் சொல்லுவாங்க. உங்கள் ஒய்ஃப் எங்கேயாவது வச்சுருப்பாங்க, பீரோவில் தேடினீங்களா, அதில் பார்த்தீங்களா, இல்லை எங்கே போனாங்க கடைசியில் இப்படின்னு சொல்லி இது பண்ணி உங்களை பிரெயின் வாஷ் பண்ணி அனுப்பிடுவாங்க. நீங்களே வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மூலையில் இருக்கலாம், இல்லை ஏதோ ஒன்று இருந்துடும். அதுக்கப்புறம் அடுத்த நாள் போய் சார் இல்லை சார் நல்லா ஞாபகப்படுத்தி பார்த்தாச்சு சார், அந்த வீட்டிலேருந்து கிளம்பியாச்சுன்னா சரி நாளைக்கு இன்ஸ்பெக்டர் வரணும்னா அதுக்கு ஒரு டைம் கால இடைவேளை விடுவாங்க. தெரியாமலாம் கிடையாது, tamilnadu காவல்துறை முட்டாள் கிடையாது. விசாரித்து அதுக்கப்புறம் சரி தம்பி வாங்க நாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட உண்மைத்தன்மை என்னன்னு இந்த மூணு நாள்லேயே போலீஸ் கண்டுபிடிச்சிடும். இந்த பையன் உண்மையை சொல்கிறாரா இல்லை உண்மையிலே தேடி வர்றாரா என்ன ஏதுன்றதை சிம்பிளான இந்த நடைமுறையிலேயே அவர்கள் தெரிந்து கொள்வார்கள். அதற்கப்புறம் இழுத்து அடித்து அப்புறம் எஃப்ஐஆர் போடாமல் அப்புறம் என்ன பண்ணுவாங்க, நூறு பவுன் போச்சா சரி பரபரப்பாயிருச்சு சரி தம்பி வாங்கன்னா எங்கேயாவது பிடிக்கிற தங்கத்தில் ஒரு அறுபது பர்சன்ட்டை கொடுப்பாங்க. இதுதான் இன்றைக்கி வரையும் என்னது இல்லைன்னு சொல்ல சொல்லுங்கள். நூறு பவுன் போச்சுன்னா அறுபது பவுன் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அது எங்கெங்கே போகணுமோ மாமூல் போயிடும். அவன்கிட்ட பிடிக்கிறத என்றைக்காவது உடனேலாம் பிடிக்க மாட்டான், எங்கேயோ பிடிச்சி சொக்க தங்கமாக கிடைக்கும். அதை வாங்கி பிரித்து யார் யாருக்கு பத்து பவுன் போனவனுக்கு மூணு பவுனு, அஞ்சு பவுன் போனவனுக்கு ரெண்டு பவுனுன்னு கொடுப்பாங்க. இதானே பண்ணுறீங்க. அப்புறம் இந்த வழக்கில் ஏன் போட்டு அடிச்சு கொண்டீங்கன்னா உங்களை யார் உத்தரவிட்டது? அப்படி எல்லா வழக்கையும் அப்படி தான் விசாரிக்கணும், புரியுதா? அதற்கு அவர்களுக்கு பயிற்சி கொடுக்கணும். முதல்ல அடிக்கிறத போலீஸ் நிறுத்தணும். இது வந்து முழுக்க முழுக்க இந்த அரசாங்கத்தோட தப்பு. அது எந்த அரசாங்கம் வந்தாலும் போலீஸ் அடிக்கிறதுக்கு காரணம் போலீஸ் கிடையாது. போலீஸுக்கு வரமுறை இல்லாத அளவுக்கான அதிகாரத்தை கொடுத்துருக்கும் போது அவர்களை கண்காணிப்பது அரசு தான். சும்மா இருக்க மனுஷனுக்கு ஒரு பேண்ட் சட்டையை போட்டு ஒரு பேனாவை கொடுத்து நீ யாரை வேணாலும் பிடிச்சி உள்ள போடலான்ற அதிகாரத்தை கொடுத்துட்டு அவன் யாரை வேணாலும் அடிச்சு கொள்ளுவான்றதை பார்வையிடாமல் இருக்கக்கூடிய அரசு இருக்குல்ல, கண்காணிக்காமல் இருக்குல்ல அந்த அரசு, அந்த அரசை தான் குற்றம் சொல்லணும். அரசு இந்த அரசுனாலும் அதை மாற்றணும். வருங்காலத்துக்கு இவர்கள் இப்போதே வேலை செய்தாக வேண்டும். யாரு? திமுக அரசு பயிற்சியவே மாற்றணும், பயிற்சி சிஸ்டத்தையே மாற்றணும். எவனையும் டச் பண்ணவே கூடாது. இப்போ அமெரிக்காவில் இருக்கான் பெரிய ஜெயிலு, ஈரானில் ஜெயில் இருக்குது.
பொலைட்டாக நடந்துக்கணும்.
ஏன்னா தூக்கு போடுறாங்க, இருபது பதினெட்டு பேருக்கு தூக்கு போடுறாங்க. போகிறவனா சும்மா தூ அவனா லூஸா சும்மா இருக்கவனை தூக்கு போடுறது. எவிடன்ஸ் தெரியுங்க எல்லாருக்கும், உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியுங்க, இது போலீஸுக்கும் தெரியுங்க. ஒருத்தன் தவறு செஞ்சிருக்கானா இல்லையா, இவன் உளவாளியா இல்லையான்னு அஞ்சு நிமிஷத்தில் கண்டுபிடிச்சிடலாங்க. ஒரு சில கேஸ் தான் கிரிட்டிக்கலாக போகும். ரொம்ப ஹார்ட் ஹார்ட் மைண்டடாக இருப்பான் அவன். அவன் தான் மாற்றி மாற்றி குழப்புறவன். அது வந்து ஆயிரத்தில் ஒருத்தனாக தான் இருப்பான். மித்த குற்றவாளிகள்லாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அவன்கிட்ட மாற்றி மாற்றி கேள்வி கேட்டிங்கனாலே அவன் மாட்டிக்கிடுவான். அவனை போட்டு எதுக்கு அடிச்சு கொள்றீங்க? சம்மந்தமே இல்லாமல் அவன் மேலே அதிகாரி எவனா ஃபோன் பண்ணான்றதுக்காக ஒரு ஒரு உயிர், அவன் சின்ன பையனா இல்லையா அனாதையோ யாரோ, நீ எது எதுக்கு அடிச்ச? கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களை தீர விசாரிச்சியா? எங்கே வச்ச நகை, எங்கே வச்ச? சில பேர் சொல்கிறாங்க ஸ்கேனுக்கு ஏன் வீட்டிலேருந்து எடுத்துட்டான், அதெல்லாம் வேற. காரில் வச்சுட்டேன்றாங்க. முதல்ல காரில் வச்சியா முதல்ல, இல்லை வேற வர்ற வழியில் எங்கெங்கே நின்று நீ டீ சாப்பிட்டியா?
அதுதான் இல்லைன்னு சிசிடிவி இல்லைன்ட்டாங்க.
எந்தெந்த இடத்துல நீ நின்ன, எங்கே வண்டியை பார்க் பண்ண, நீ வந்து உள்ள நகையை வச்சுட்டு சா கார் ஓட்ட தெரியாம சாவியை கொடுத்துக்க நீ எவ்வளோ பெரிய ரூல்ஸாக இருப்ப.
ம்.
அப்போ அந்த ரெண்டு பேரையும் விசாரிக்கப்பட வேண்டியது. ஸோ இது ரெண்டு விசாரிக்கணும். விசாரிச்சுட்டு இவர்கள் ரெண்டு பேரும் ஏன் தனியாக வந்தாங்க? அதுவும் ஆஸ்பத்திரிக்கு போகிற புருஷன் இல்லையா? ஏன் புருஷனை கூப்பிட்டு வரல? இந்த அம்மாவுக்கு புருஷன் இல்லையா? இல்லை அந்த பொம்பளைக்கு புருஷன் இல்லையா? அண்ணன் தம்பி யாரும் இல்லையா? ஆண்கள் துணை இல்லாமல் ரெண்டு பேர் பெண்கள் வர்றீங்களே, பாவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கீங்க, எங்கே உங்கள் உங்களோட குடும்ப பேக்ரவுண்ட் என்ன?
ஒரு ஐஏஎஸ் ரெக்கமெண்ட் பண்ற அளவுக்கு பவர் இருக்கா? ம்.
யார் நீ?
அதெல்லாம் எதுவுமே வெளியில வரல.
வெளியில் வரல, ஏன் வரல?
ம்.
புரியுதா உங்களுக்கு? அது வரும். அந்த வீக்லியில் நம்ம அதில் இப்போ நினைக்கிறேன்னு எல்லாம் எடுத்து தோண்டி எடுத்துருவாங்க எடுத்துருவாங்க. இருந்தாலும் இதில் ஏதோ மர்மம் இருக்குது. அந்த லேடிக்கு யார் ரெக்கமெண்ட் பண்ண அதிகாரி யார்?
இப்போ இவங்க நகை இவங்க ஒருவேளை வீட்டில் வச்சிருக்கலாம், இல்லை கார்லேயே திருப்பி கிடைச்சிருந்தா இவங்க ரெண்டு பேருக்கும் அதிகபட்ச தண்டனை நிச்சயமா வரும்ல.
கட்டாயம் கொடுக்கணும். இவர்கள் ரெண்டு பேரையும் நிச்சயமாக சிறையில் தள்ளு சிறையில் தூக்கி வைக்கணும். ரெண்டு முட்டாள்களையும் சரியா வச்சே ஆகணும். இவர்கள் மீது விசாரணை நடத்தணும். அரசு முதல்ல தமிழக அரசு வந்து இவ்வளோ, ஏன்னா இது அரசுக்கு கேடுங்க, அரசுக்கு கெட்ட பேருங்க. இந்த ரெண்டு பொம்பளைங்க செஞ்சதுனால யாருக்கு முதலமைச்சர் யாரை கேள்வி கேட்குறாங்க? இன்ஸ்பெக்டர் எஸ்ஏல முதலமைச்சரை பதவி விலக சொல்கிறாங்க. ஒரு எட்டு கோடி பேருக்கு தலைவராக இருக்கக்கூடிய ஒருத்தரை மே மேலே பாயிறாங்க.
நிச்சயமா.
ஏன்னா அந்த ஃபெலிக்ஸ் வழக்கில் போலீஸுக்கு வந்து அவன் வெறி பிடிச்ச போலீஸு, அவன் வந்து ஏற்கனவே இவர்களுக்கு பிடிக்கல, அவன் வந்து அதிகாரத்தை காமிச்சிருக்கான், அடித்து கொண்டிருக்கான்றது வருது.
ம்.
இதில் இந்த ரெண்டு பெண்கள் சம்மந்தப்பட்டிருக்காங்க. புரியுதா உங்களுக்கு? இவர்கள் ரெண்டு பேரையும் விசாரிக்கணும். இவரோட பேக்ரவுண்ட் என்ன, எதுக்கு அந்த அதிகாரி அப்படின்னா இவரோட ஆம்பளை இல்லையா அவங்க வீட்டில், இந்த லேடிக்கு சப்போர்ட் பண்ணி எதுக்கு ஒரு பெரிய அதிகாரி வரான், யார் அந்த அதிகாரி, அவருக்கு இந்த இந்த குடும்பத்துக்கு என்ன லிங்க் இருக்குது, இது எல்லாத்தையும் விசாரிச்சிங்கன்னா தான் இவர்கள் இருவருக்குமே விசாரித்து அவர்கள் தவறு செய்திருந்தால் இந்த இருவருக்குமே முதல்ல காவல்துறையில் இருக்கிறவர்களை கைது பண்ணது வேற, இந்த விஷயத்துக்கு அடிப்படை அடிநாதமாக இருக்கக்கூடிய மூல காரணமாக இருக்கக்கூடிய இந்த ரெண்டு பெண்களை பற்றி விசாரித்து அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணுன்றது தான் நம்ம.
மூல மூலமே அவங்க தான். இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பதில் அளித்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.